அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. ஒரு சிறந்த ஒரு நாட்களிலே சிறந்த நாளாகிய ஜும்மாவுடைய நாள், அரஃபாவுடைய நாள், சிறப்புக்குரிய ஹஜ்ஜு பெருநாள் வர நாளை இருக்கக்கூடிய அந்த சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜு பெருநாள், தியாக திருநாள், பரக்கத்து பொருந்திய பெருநாள், அப்படிப்பட்ட உலகத்திலேயே சிறந்த நாட்களில் இந்த மாதிரி உள்ள நாட்கள் சிறப்புக்கூடிய நாள் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாளில் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். அதை பற்றி தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறந்த ஒரு அரஃபாவுடைய நாள், ஜும்மாவுடைய நாள், வர இருக்கக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள், அந்த சிறப்புக்குரிய நாள் அனைவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை நம்ம எல்லாம் தெரியப்படுத்துவோம். எல்லோருடைய மகிழ்ச்சி கொண்டாட்டம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சிறப்புமிக்க அந்த தியாக திருநாள் நாம் உம்மத்துகளும் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنيتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم خير الدعاء الدعاء يوم العرفة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய சிறப்பு மிக்க ஒரு அரஃபாவுடைய நாள், நோன்பு நோற்று ஜுமாவுடைய காலையிலே நாம் எல்லாம் எதிர்பார்த்து ஒரு சிறந்த ஒரு நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹாஜி பெருமக்கள் எல்லோரும் அரஃபாவுடைய நாள், நேற்று அரஃபாவுடைய நாளை முடிச்சுவிட்டு இன்று அவங்களுக்கு பெருநாள் நாளாகிய இன்றைய நாளில் மிக சிறப்பான முறையிலே கடமைகளை, ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் அவங்க சைத்தானுக்கு ஜம்ரத்துல் அக்பா, ஜம்ரத்துல் ஊரா, ஜம்ரத்துல் அவுஸ்தாந்த அந்த சைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய நாளில் கடந்து கொண்டு அந்த சிறப்பான ஹஜ்ஜு கடமைகளை சிறப்பான சீரோடும் சிறப்போடும் முடிக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா ஹஜ்ஜுகளும் ஹஜ்ஜே மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் கபூல் செய்து கொடுப்பானாக. அவங்க எல்லோரும் நமக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அழகான முறையிலே அவங்க மிக பிரம்மாண்டமான முறையிலே ஹஜ்ஜுடைய கடமைகள் எல்லோரும் ஒரே யூனிஃபார்மில் அந்த அரஃபாவுடைய தினத்தில் நம்ம எல்லாம் பார்த்தோம். லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டி ஒரே நேரம் அரசர், ஆண்டி, பாமர மக்கள், குழந்தைகள், பெரியவர்கள், வசதி வாய்ந்தவங்க, வசதி இல்லாதவங்க அனைவர்களும் ஒன்றான ஒன்றே ஒரே ஒரு குரல்ல லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று சொல்லக்கூடிய ஒரே துணி, ஒரே துணியை சொல்லக்கூடிய அந்த அந்த தல்பியா சொல்லக்கூடிய மிக சிறப்புக்குரிய நாள் இந்த அரஃபாவுடைய நாளை அவங்கெல்லாம் சிறந்த முறையிலே இந்த வருடம் சிறப்பான முறையிலே எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்ல முறையிலே இன்றைய சவுதி அரசாங்கம் அவங்களுக்காக வேண்டிய எல்லா சௌகரியங்களும் ஏற்பாடு செய்து அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாதுகாப்பில் ஹாஜி பெருமக்கள் நல்ல முறையிலே ஹஜ்ஜுகளை முடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை போகக்கூடியாத மக்கள் ஏராளமான மக்கள் கவலைப்படக்கூடிய அந்த மக்கள் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அடுத்த வருடமே எல்லோரும் அனைத்து உம்மத்துகளுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போகக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அது மாதிரி இந்த வருஷத்தினுடைய எல்லா குர்பான்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய குர்பானை ஆக்கி எல்லோரும் எப்போதும் குர்பான் கொடுக்கக்கூடிய பர்க்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அப்படி சிறந்த ஒரு நாட்களிலே நாம் எல்லாம் இந்த நாளில் எவ்வளவு அமல் செய்யக்கூடிய இந்த நாட்களில் ஏராளமான சிறப்புகள் கொண்ட இந்த நாள், இந்த நாள் 1000 நாளுடைய சிறப்புக்குரிய அமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு நாள் செஞ்ச 1000 நாள் செஞ்ச நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாளில் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து புரிந்து நல்ல அமல்களாம் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. 27ஆவது கிழமை எப்படி 1000 மாதத்தோட சிறப்புக்குரிய நாள் இரவிலே ரமதானில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறானோ அதே போன்றுதான் 1000 நாளுடைய சிறப்புகளை இன்றைய அரஃபா நாளில் நோன்பு பிடித்து அமல் செய்யக்கூடிய ஜும்மாவுடைய சிறப்பு கிடைத்த அமல் செய்யக்கூடிய மூமின்களுக்கு முத்தகியங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவதோடு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னும் மழை பொழிவை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொழியக்கூடிய நாள், மலக்குமாரெல்லாம் பெருமை பாராட்டக்கூடிய இந்த நாள், அவங்களுக்கு உம்மத்துகளுக்கு அமல் செய்யக்கூடிய மூமின்களுக்கு துவா செஞ்சு ஆமீன் சொல்லக்கூடிய நாளாக இருக்கிறது. அது மாதிரி ஹைரு துவா, துவாவுடைய சிறந்த நாள் துவாவுடைய சிறந்த நாள் யௌமுல் அரஃபா. துவா யௌமுல் அரஃபா, துவா சிறந்த துவா அரஃபாவுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கூடிய அந்த துவா நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான இந்த நாள் நமக்கு கிடைத்து ஒரு 13 ஒரு சிறப்பு அம்சங்கள் சின்ன சின்ன அமல்கள் செய்தால் அவ்வளோ நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நன்மை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்முடைய நோன்பு. அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பற்றி சொல்கின்ற பொழுது ஒரு வருடத்தினுடைய கடந்த வருடத்தினுடைய ஒரு வருஷத்தினுடைய பாவங்களையும் வரக்கூடிய வருஷத்தினுடைய ஒரு வருஷத்தினுடைய பாவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். இந்த அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. அப்போ கடந்த வருடம் சொன்னால் நமக்கு கடந்த வருடத்தின் பாவம் மன்னிக்கிறோம். வரக்கூடிய வருஷம் சொல்கின்ற பொழுது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வருஷத்துடைய ஆயுசையும் அதிகமாக்கின்றான் என்ற ஒரு சூசகத்தையும் அல்லாஹ் வைத்து அந்த நன்மையை நமக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். முதலாவது சிறப்பு அந்த நோம்பாளிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோம்பினுடைய சிறப்பு 1000 நோம்பினுடைய அந்த கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அரஃபாவுடைய நோம்புடைய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வைத்திருக்கிறான். ஒரு 2 வருடத்துடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்பு தான் முதலாவது சிறப்பாக இருக்கிறது. அந்த சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் அந்த நோம்புடைய கூலி அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ரெண்டாவது நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு அதிகதனமான நன்மைகள் தரக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், ஃபரலான தொழுகையில நம்ம ஒன்று சேருவது. ஆர்வமாக வந்து இன்றைக்கி ஜும்மாவுடைய நாள் வேகமாக சுன்னத்தான குளியலை குளித்து நல்ல ஆடைகளை அணிந்து ஜும்மாவுக்கு வரக்கூடிய சுன்னத்தான நேரம் வேகமாக வந்து ஜும்மாவிலே கலந்து கொண்டு, அது மாதிரி அசர் நேரங்களை மாரிவு நேரங்களை நோன்பு வரக்கூடிய நேரங்கள்லாம் அழகான ஒரு நேரம். ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஒரு பள்ளிவாசலுக்கு வந்து நம்ம எல்லாம் துவா கபூலாக்கூடிய நேரத்தில் அழகான முறையிலே அந்த ஃபரது தொழுகையிலே நம்ம சரிவான முறையிலே தொழுது விட்டு அந்த நன்மைகளை அடைவது, இது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு தொழுகையினுடைய சிறப்பாக இருக்கிறது. இந்த நாளுடைய மிக சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கிறது. இரண்டாவது மூணாவது சிறப்பாக, இரண்டாவது சிறப்பாக. மூணாவது சிறப்பு திக்ருகளை அதிகப்படுத்துவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திக்ருகளை செஞ்சு அந்த திக்ருகளை நம்ம அதிகப்படுத்துவது. அதாவது கலிமா லா இலாஹ அஃலு திக்ர் ஃபஅலம் அன்னஹு அஃலு திக்ர், திக்ருகளே சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ். அப்படிப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ் 100 வாட்டி நம்ம சொல்லி அந்த திக்ருகளை அதிகப்படுத்துவது. அது மாதிரி மூணாம் கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் ஒரு 100 தடவை, ஒரு 60-70 தடவை நம்ம எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லி நன்மைகளை நம்ம பெறுவது. நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாலாம் கலிமாவை சொல்லி நன்மைகளை அடைவது, ஒரு 100 தடவை சொல்லி நன்மைகளை அடைவது. அது மாதிரி நம்முடைய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த திக்ரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இப்படி சொல்லி என்ன செய்வது? அல்லாஹ் இடத்திலே அதிகமான திக்ருகளை செய்கின்ற பொழுது குஃபிரல்லாஹு லஹு மா தகத்தம மின் தம்பி, நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். சிறப்பான அந்த நாளாக இருப்பதனால். அடுத்து நாலாவது ஒரு சிறப்பாக இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹத்தியத்து வ தூபு இலைஹி, ஒரு 100 தடவை பாவ மன்னிப்பு தேடுவது. அதில் ஏராளமான நம்முடைய வியாபாரங்களை பர்க்கத்தை ஆகுவதற்கு, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவதற்கு, கடன் இல்லாத வாழ்க்கை பெறுவதற்கு, நம்முடைய எல்லா தேவைகளும் நிறைவேறுவதற்கு, எல்லா நம்முடைய அவசிய தேவைகளும் அந்த இஸ்திக்ஃபார் நம் மூலியமாக இந்த அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய நாலாவது அம்சம்தான், சிறப்பு தான் இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துவது. ஐந்தாவது, குர்ஆன் ஷரீஃபிலே முக்கியமான சூறாக்களை நம்ம ஓதி நன்மைகளை அடைவது. அது வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாக இருப்பதனால, அரஃபாவு நாளாக இருப்பதனால சூரத்து கஹ்ஃப் ஓதுவது, சூரா யாசின் ஓதுவது, தபாரக்கலி சூரா ஓதுவது, அது மாதிரி ஃபஜ்ருடைய சூரா ஓதுவது, வல் ஃபஜ்ரி வ லயாலில் அஷ்ர் அந்த சூறாவை ஓதி ஆயத்து குர்சி ஓதுவது, ஆயத்து குர்சி ஓதுவது. அது மாதிரி லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன், சூரா தௌபாவுடைய கடைசி வசனம் ஓதக்கூடிய நம்ம அந்த ஆரம்பத்தில் ஓதுனோமே சூரத்து தௌபாவில் லக்கத் ஜாஅக்கும் ரசூலும், அந்த ஆயத்துகளை அது எப்படியும் ஓதுவது. அது மாதிரி லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலில் லரஅய்தஹு காஷிஅம் முத்தஸத்தியம் மின் ஹஷ்யத்தில்லாஹ் வதில்கல் அம்சாலு நதிரிபுஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். அந்த வசனத்தை நம்ம ஓதுவது. இப்படி குர்ஆனை அதிகப்படுத்தி ஓதுவது நமக்கு சிறப்புக்குரிய ஐந்தாவது நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கிறது இன்றைய நாளில் சிறப்புக்குரிய அமல். ஆறாவதாக, யூதர்கள் பேரம் பேசப்பட்ட நாள் தான் இந்த நாள். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் யூதர்கள்லாம் சொல்லுவாங்க, உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு உமர் அவங்களே, எங்களை நாங்களுடைய எல்லா சொத்துக்களும் உங்களுக்கு தர்றோம், இந்த நாளை எங்களுக்கு கொடுங்க, இந்த அரஃபாவுடைய நாளை எங்களுக்கு கொடுங்க என்று பேரம் பேசினாங்களாம் யூதர்கள். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தீனை நாம் பரிபூர்ணமாக்கி விட்டோம், ரஹ்மத்துகளை நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி விட்டோம் என்று சொல்லக்கூடிய, நான் பொருந்தி கொண்டு மார்க்கத்தை பொருந்தி கொண்டு என்று சொல்லக்கூடிய அந்த வசனம் இறங்கப்பட்ட நாள் இந்த நாள். எனவே பேரம் பேசினார்கள் யூதர்கள் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய அவங்க ஹிலாஃப் ஆட்சி காலத்திலே சொல்லக்கூடிய அந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதிகமான அந்த சிறப்புக்குரிய நாட்களில் சிறப்பை அறிந்து நம்ம அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆறாவது சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த நாளில். ஏழாவது, துவாவை அதிகமாக துவா செய்து கொண்டே இருப்பது. துவா தான் அரஃபாவுடைய நாள். அத்துவாவு ஹைரு துவாய் அத்துவா யோமுல் அரஃபா. துவாவுக்களே சிறந்த துவா அரஃபாவுடைய நாளுடைய துவா தான். எனவே அரஃபா என்று சொன்னாலே ஹஜ்ஜு சொன்ன மாதிரி அரஃபா என்று சொன்னாலே நமக்கு துவா தான். துவா கேட்டுக்கொண்டே இருப்பது, ஹாஜி பெருமக்களுக்கு துவா செய்வது, நமக்கு துவா செய்வது, உலக முஸ்லீம்களுக்கு துவா செய்வது, அனைத்து நேரங்களையும் 5 நேர தொழுகை முடிந்ததுக்கு பிறகும் தனிமையான முறையிலே கொஞ்சம் நேரமாக எடுத்துக்கொண்டு நம்ம துவாக்களை அதிகப்படுத்துவது. எல்லோருக்கும், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மறுமைக்கு, நம்மளுக்கு துனியாவுக்கு, வியாபாரத்துக்கு, தொழிலுக்கு என்னென்ன நமக்கு பிரச்சனை கேட்டு பெறக்கூடிய நாள் இந்த நாளை போன்று இனி நாள் வரும்னு அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். அரஃபாவுடைய சிறந்த நாளை போன்று உலகத்தில் எந்த நாளும் இல்லை. துவா கபூலாகக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் இது. எந்த நாளும் இந்த நாளை போன்று இல்லை. அது மாதிரி நரக நெருப்பிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நாள் இந்த நாளை போன்று எந்த நாளும் இல்லை. அது மாதிரி சொர்க்கத்துக்கு எல்லோரும் ஒன்று சேர்த்தக்கூடிய நாள் இந்த நாளை போன்று எந்த நாளும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாளில் அதிகப்படியான துவாவுக்களை நம்ம சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அந்த துவாவை கபூல் ஆகக்கூடிய மலக்குமாரெல்லாம் ஆமீன் சொல்லக்கூடிய, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மழை பொழியக்கூடிய, அனைத்து விதமான நன்மைகளும் அடையக்கூடிய துவா நாள் தான் இந்த நாள். அப்படிப்பட்ட துவா நம்ம எல்லா துவா அல்லாஹ் கபூலாக்கி தருவானா, எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான், ஆரோக்கியம் தருவானாக, பர்க்கத் தருவானாக. குறிப்பாக நாம் எல்லாம் கபரை சந்திப்பதற்கு முன்னதாக காபத்துல்லாவை சந்திக்க வேண்டும், ஜன்னத்துல் பக்கீயை சந்திக்க வேண்டும், ரௌதா ஷரீஃபை சந்திக்க வேண்டும். எல்லா நற்காரியங்களையும் நம்ம கபருக்கு போவதற்கு முன்னாடி எல்லாம் நம்ம தரிசித்து எல்லா இடத்திலே பரிபூர்ணமான ஈமானை பெற்று கலிமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்து மக்காவை பார்த்துள்ள மரணத்தை நமக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அது மாதிரி ஆறாவது ஏழாவது சொல்லிட்டோம். எட்டாவது, நோன்பு வைக்கக்கூடியவங்க மறந்துன்னு சொல்லி நிய்யத்தில் வைத்துக் கொள்வது. நோன்புக்குள்ளே ஒரு 10-15 மத்தியானத்துக்குள்ளே என்ன செய்யணும்? சுன்னத்தாக்கப்பட்ட அரஃபாவுடைய நோன்பு நான் நோன்பு வைக்கிறேன் என்று சொல்லி நிய்யத்தை நம்ம தமிழ்லேயே சொன்னாலே போதும். நவைத்து சோம் என்னதாயி சுன்னத்தை யௌமுல் அரஃபா லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காண்டி நான் நிய்யத்தை வைத்துக் கொள்கிறேன். இல்லை நம்ம அந்த சுன்னத்தான அந்த அரஃபாவுடைய சுன்னத்தான் நோன்பை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று நம்ம அந்த நோன்பு வைக்க நிய்யத்தை வைக்காதவங்கள நிய்யத்தை வைத்துக் கொள்வது. சிறப்பான அந்த நிய்யத்தை நம்ம சீக்கிரமாக வைக்காதவங்கள வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி அதிகமான ஹாஜிகளுக்கு நம்ம துவா செஞ்சு கொண்டே இருப்பது. இந்த ஏராளமான ஹாஜிகள் அவங்க ஒரு வாரமாக காலமாக அந்த ஹஜ்ஜு நேரங்களில் கடையக்கூடிய சிரமங்கள், கடையக்கூடிய இபாதத்துகள், அவங்களுக்கு அந்த அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லா கபூலியத்தாகக்கூடிய அந்த ஹஜ்ஜு கபூலாவுக்காக வேண்டி நம்ம அவங்களுக்கு அவனை துவா செய்வோம். அல்லாஹும்ம ர்சுக்னா ஹஜ்ஜ பைத்துக்கல் முகர்ரம் ஜியாரத் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத் யௌமுல் கியாமா. யா அல்லாஹ், ஹாஜி பெருமக்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாய், அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, அவங்க இஹ்லாஸை கொடுப்பாயாக, தக்வாவை வழங்குவாயாக, அவங்களுக்கு நல்ல அவங்களுக்கு தேவையெல்லாம் துவாலாம் கபூலாக்க செய்வாங்க. எல்லாம் எங்கெல்லாம் துவா கபூலாகும் அங்கெல்லாம் அவங்க அதிகமான நேரம் துவா செஞ்சு அவங்களுடைய ஹஜ்ஜை மக்பூல் ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாய் என்று அவங்களுக்கு அதிகமாக துவா செய்வது. அதாவது 9வது. 10வது தக்பீர்களை நம்ம அதிகப்படுத்துவது. இந்த நம்ம சுப தொழுகையிலிருந்து அரஃபாவுடைய நாளிலிருந்து தக்பீர் ஆரம்பமாகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. இந்த தக்பீரை இந்த ஃபஜ்ர் தொழுகை ஆரம்பமாகி சரியாக வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆசர் வரைக்கும் 23 வக்து, 23 வக்து நேரங்களில் நம்ம பரத் தொழுதாலும் சரி, நம்ம சுன்னத் தொழுகையிலையும் அது மாதிரி பெண்கள் வீட்டில் எங்கெல்லாம் தொழுகிறோமோ தொழுகும் எல்லா கூடிய இடத்துலையும் தக்பீர் அதிகப்படுத்துவது. இது வந்து நம்ம என்ன செய்வது, தக்பீர் அதிகப்படுத்துவது 10வது. 11வது நம்ம சலவாத்துகள் அதிகமாக சொல்வது. வெள்ளிக்கிழமை நாள், அரஃபாவுடைய நாள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தை இப்ராஹிம் சொல்லக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். சலவாத்துகளை நபி மீது அதிகமான செலவாத் சொல்ல சொல்ல நம்முடைய அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்முடைய தேவைகளை கபூலாகி நம்முடைய தர்ஜாக்களாக உயர்த்தப்பட்டு பாவங்களை மன்னிக்கிறார். நமக்காக வேண்டி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிகப்பெரிய கிருபை செய்கின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான். நம்முடைய செலவாத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஜும்மாவுடைய நாளில், அரஃபாவுடைய நாளில் செலவாத்தை அதிகப்படுத்துவது. அது மாதிரி 12வதாக நாம் சொல்லக்கூடிய லக்கது ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்து ஹரீஸு அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை அதிகமாக ஓதுவது. லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபல் ரஅய்து ஹாஷிய முஸத்திமின் ஹஷியத்தில்லா என்று சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் நம்ம அதிகப்படுத்துவது. 12வது நன்மையாக நம்ம அதிகப்படுத்துவது. 13 அனைவர்களுக்கும் நம்ம உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அதிகப்படியான துவாக்களை கேட்டுக்கொண்டு இந்த நாளில் சிறப்பை நம்ம அடைவது. இதுதான் சின்ன சின்ன அமல் தான், ஏராளமான வெகுமதியில் கிடைக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்? குறிப்பாக தொழுகையில் கலந்து கொள்வது, சும்மா இருக்கும்போது செலவாத்து ஓதிக்கொள்வது, நோன்பு வைக்காதவங்க, தொழுக முடியாதவங்க தாய்மார்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் என்ன செய்யணும்? திக்ருகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், செலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கலாம். அவங்களுக்கு அந்த நன்மைகள்லாம் கிடைக்கும். ஏன்னா நல்லா இருந்ததுன்னா அவங்க நோன்பு வச்சுருப்பாங்க, தொழுதுருப்பாங்க.
ஹைது காலங்களில் அவங்க என்ன செய்வாங்க, பீரியடு காலங்களில் அவங்க செய்ய முடியாதவங்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவங்க செலவாத்தில் அதிகப்படுத்துவது, சுத்தபத்தமாக இருந்து என்ன செய்யணும், அவங்க அதிக அதிகமான அல்லாஹ்வை நினச்சி கொண்டு செலவாத்துகளை அது மாதிரி சின்ன சின்ன ஆயத்து சூறாக்களை உதவு இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம், திக்கர்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்போ அவங்களுக்கும் அந்த நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிடைத்து கொண்டே இருப்பான். உலக முஸ்லீம் எல்லோருக்கும், குறிப்பாக காசா மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றி வருவதற்காக வேண்டி உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ, துன்புறுத்துகின்றார்களோ, கொடுமைப்படுத்துகின்ற எல்லோருக்கும் அல்லாஹ் வெற்றி கிடைக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை, போர் காலங்கள் இல்லாத, சண்டை சச்சரவு இல்லாத உலக அமைதி காக்க வேண்டும். எந்த போர்கள் இல்லாமல், நட்டம் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாருங்க, பலஸ்தீனுடைய ஊரே காலி பண்ணி விட்டார்கள். அவங்களுக்கு உண்ணுவதற்கு உடை இல்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, அவங்களுக்கு பெற்றோர்கள் இல்லை, சகோதரமார்கள் இல்லை, யாருமே இல்லை. அனாதையாக அவங்க உலகத்தில் இப்போ நடமாடி கொண்டிருக்கக்கூடிய, பிணமாக நடமாடி கொண்டிருக்கின்ற அவ்வளோ பெரிய கொடுமை அந்த இஸ்ரேல் நாடு நடத்தக்கூடிய அந்த இது சூழ்ச்சியில் பார்க்குறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சில சைத்தானுடைய சூழ்ச்சிகள், போர்க்காலங்கள், பித்னாக்கள், சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லா மக்களும் ஒன்றுபட்டு சந்தோஷமாக சகோதரர்களாக நல்ல உலக மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் தர வேண்டும். புனிதமான இந்த அரஃபாவுடைய நாள், அது மாதிரி ஜும்மாவுடைய நாள், நாளைக்கு சனிக்கிழமை பெருநாளுடைய ஈதுல் அதுஹா ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள், சிறப்புமிக்க நாளில் நாம் எல்லாம் அந்த நாட்களுடைய சிறப்பெல்லாம் கருதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிக அதிகமான முறையிலே நல்ல இபாதத்துகள் செஞ்சு நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.